ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா, சைனா, வடகொரியா மூன்று பேரும் சேர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சந்திப்பு நடத்தியிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு ஒரு பெரும் தலையீடியாக அமைந்திருக்கு. ஏன்னா இந்த மூணு நாடுகள் தான் ரொம்ப முக்கியமான நாடுகள், அமெரிக்காவை எதிர்க்கக்கூடிய நாடுகளாக இருக்காங்க. அதில் இந்த சைனா தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் ரஷ்யாவும் சரி வடகொரியாவும் கலந்துருக்காங்க. இரண்டு மணி நேரத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா தனியாக மீட்டிங்லாம் போயிருக்கு. எப்படி அமெரிக்காவை எதிர்த்து நம்ம வந்து முன்னேறுவது அப்படிங்கிறத வந்து பேசியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவை வந்து அழைப்பே கொடுக்கல. அதனால வந்து அங்கே என்ன நடந்திருக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு சஸ்பென்ஸாக அவங்க வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்க்கும்போது இராணுவ பயிற்சி பற்றி பேசினதாகவும் ஆயுத தயாரிப்பை பற்றி பேசினதாகவும் தகவல் வந்துட்டு இருக்குது. அதை பற்றி மேலதிகமான தகவல் வந்தால் நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். இப்போ அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிரியாவுடைய டமாஸ்கஸ் விமான நிலையத்திலே என்ன இருக்குன்னா பெரும் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. இதை யார் பண்ணியிருப்பாங்கங்கும் போது நமக்கு சொல்லவே தேவையில்லை, அது இஸ்ரேலாக தான் இருப்பாங்கன்னு நமக்கே தெரியும். ஆனால் யார் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு யாருமே கிளைம் பண்ணல. கிளைம் பண்ணாட்டினாலும் அங்கே இருக்கவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா இது இஸ்ரேலுடைய தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கிறாங்க. ஏன்னா அங்கே இப்போ புதுசாக வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா துர்க்கி வந்து வான் தடுப்பு சாதனங்களை வந்து பொருத்தி கொடுத்தாங்க. எதுக்காகனா அங்கே இருக்கக்கூடிய விமான நிலையம் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த வான் தடுப்பு சாதனங்களை தான் என்ன பண்ணியிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. அப்போ இது யார் வேலையாக இருக்கும்? கண்டிப்பாக வந்து இஸ்ரேலுடைய வேலையாக தான் இருக்கும். வான் தாக்குதல் செய்யக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரென்த் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாடுகள்கிட்ட இல்லை. அதுலேயும் சிரியாவை நோக்கி வான் தாக்குதல் செய்யக்கூடிய தேவை அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு மட்டும்தான் இருந்துட்டு இருக்கு. அதனால துருக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த வான் தடுப்பு சாதனங்களை முறியடிச்சு நாங்கள் வந்து நீங்கள் என்னதான் பாதுகாப்பு கொடுத்தாலும் சிரியாவை வந்து என்ன பண்ணுவோம், அடிக்க தான் செய்வோங்கிறத வந்து இஸ்ரேல் காமிச்சிருக்காங்க. இது இன்னைக்கு கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்பப்ப வந்து பார்த்தா துருக்கியோடு வந்து இஸ்ரேல் வந்து மோதிக்கொண்டே இருக்கிறாங்க. இது எப்ப வந்து ஒரு பெரும் பிரச்சனையாக மாறும்னு சொல்லிட்டு சொல்லவே முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏமன். ஏமன் வந்து இன்னைக்கு ஜுல்ஃபிகா மற்றும் பாலஸ்தீன் டூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஏவுகணைகளை வைத்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய இஸ்ரேல் முழுவதும் ஃபுல் அலர்ட்ல வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து இவங்க திருப்பி கொடுக்கறதுக்காக பதிலடிக்கு தயாராயிட்டாங்க. ரொம்ப கடினமான தாக்குதலை வந்து ஏமன்லேருந்து செய்ய போகிறாங்க. ஏமனுடைய பிரதமரையே வந்து இஸ்ரேல் தாக்கிட்டாங்க அப்படிங்கிறனால இனி வந்து இஸ்ரேலில் எந்த இடமும் சேஃபாக இருக்காது அப்படிங்கிறதுக்காக அவங்க ஏற்கனவே வந்து அலர்ட்லாம் கொடுத்துருந்தாங்க சென்ட்ரல் இஸ்ரேலில். அதனால சென்ட்ரல் இஸ்ரேலில் எப்போ வந்து அலர்ட் வந்தாலும் பங்கருக்குள்ளே ஓடி ஒளிகிற மாதிரி அதிகமான ஃபெசிலிட்டிஸ் இப்போ செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் அந்த இடத்த அடிக்காமல் வேற ஒரு பகுதியில் இஸ்ரேலில் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போது ஏமன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ ஒரு இரண்டு நாட்களாகவே பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் எப்போ போய் ஏமனை தாக்கிட்டு வந்தாங்களோ அதுலேருந்து இஸ்ரேலுக்குள்ளே மறுபடியும் ஒரு பரபரப்பு வந்துருச்சு. எப்படி வந்து ஈரான் அட்டாக் பண்ணும்போது இஸ்ரேலில் வந்து மக்கள்லாம் ஒரு அச்சத்திலேயே இருந்தாங்களோ அதே மாதிரி வந்து பங்கர்லேயே இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களாக வந்து எந்த நேரம் வேணா ஏமன் வந்து பதிலடியை கொடுப்பாங்க அப்படிங்கறதுனால அவர்கள் அவ்வப்போது வந்து பங்கர்லேயே இருக்கிறாங்க. நிறைய இராணுவம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான பகுதிகளில் வந்து குவிக்கப்பட்டிருக்கு. மக்கள் வந்து நெரிசல்ல இறந்துடக்கூடாது அப்படிங்கறதுக்காக. இருந்தாலும் அதையெல்லாம் மீறி தான் வந்து வான் தாக்குதல் அப்படிங்கிறது ஏமன் வந்து நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அடுத்து நம்ம நேற்று ஒரு தகவல் பார்த்திருந்தோம். அதாவது ஏமன் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பெட்ரோல் கப்பலை வந்து அடிச்சிருப்பாங்க. அது இஸ்ரேலுக்கு வரக்கூடிய பெட்ரோல் கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். ஆனா இன்னைக்கு என்ன மேலதிகமான தகவல் வந்திருக்குன்னா, அந்த பெட்ரோல் கப்பல் வந்து ரொம்ப நெருக்கத்துல கூட வரலையாமா, ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருந்திருக்கு. அந்த ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல இருந்த கப்பலை தான் இவங்க அடிச்சிருக்காங்க. அது இஸ்ரேலுக்கு போகக்கூடிய கப்பல் தான், அது பெட்ரோல் கப்பல் தான். ஆனா அது பக்கத்தால வந்த போது அடிக்கல, ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துல கூட அடிக்கிறாங்கன்னா அப்ப ஆயிரம் கிலோமீட்டர் வந்து தாண்டி கடல்லையே சென்று தாக்கக்கூடிய ஏவுகணைகளும் அவங்கள்ட்ட இருக்குது. அதாவது கப்பல்ல இருந்து ஆயிரம் கிலோமீட்டருக்கு ஆக்டிவேட் பண்ணி தாக்கியிருக்காங்கன்னா இப்போது ஏமன்ட்ட என்ன விதமான ஆயுதங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிறதை வந்து இப்போது இஸ்ரேல் மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா மறுபரிசீலனை செய்றாங்க. நம்ம இவங்களை வந்து எடை போட்டு வச்சதை விட இவங்க எச்சாவே பலமா இருக்கிறாங்க. ஏன்னா ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி வந்துட்டா இவங்க கண்ணில் தெரியும் தெரியாது, தெரிஞ்சாலும் இவங்க அடிச்சாலும் அது வந்து என்ன ஆகாது, சக்சஸ் ஆகாதுன்னு நினைச்சாங்க. அப்ப ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளியும் வந்து அவங்க சக்சஸ் ஆக்க முடியும்னா இன்னைக்கு கடல்ல என்ன பண்ண முடியாது, டிராவல் பண்ணவே முடியாது. எந்த ஒரு பொருளையும் வந்து என்ன பண்ண முடியாதுன்னா சரக்குகளெல்லாம் வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேலுடைய தரப்புல இருந்தே வந்து பேசி கொண்டாங்க. அடுத்து அப்படியே நம்ம காசாக்குள்ள போயிட்டோம்னா நேத்துல இருந்து ஒரு பெரும் சச்சரவு மறுபடியும் என்னன்னா, அபு உபைதா அவர்கள் இறந்துட்டாங்களா இல்லையா, அதை பத்தி அறிவிச்சாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நேரடியாக எப்போதுமே வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கக்கூடிய அறிவிப்பு கிளியரா வரவே வராது காசால இருந்து. காரணம் என்னன்னா அது மன ரீதியாக வந்து தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய போராளிகளின் காரணமாகவோ இல்லை மக்களின் காரணமாகவோ இல்லை சர்வதேச ரீதியாக வந்து காசா தோல்வியில தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்க கூடாதுங்கிறதுக்காகவோ வந்து அவங்க வெளியிட மாட்டாங்க. ஆனா சில மறைவான சமிக்கைகள் கொடுத்துருக்காங்க இந்த தடவை, மற்ற தடவை கூட கொடுத்தது கிடையாது. இந்த தடவை அந்த மறைவான சமிக்கைகளை தெளிவாக அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த மறைவான சமிக்கையில ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நேத்து மறுபடியும் ஒரு வீடியோ விடுறாங்க. அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சேர் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா அபு உபைதா அவர்கள் வந்து எந்த இடத்துல இருந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவாங்களோ அந்த இடம், அந்த பேக்ரவுண்டு காட்டுறாங்க. அதே மாதிரி அபு உபைதா அவர்களுடைய யூனிஃபார்ம் இருக்கு பாருங்க, அவங்க எந்த ட்ரெஸ் போட்டு வந்து எப்பயுமே வந்து பேட்டி கொடுப்பாங்களோ, அதாவது தகவலை செய்திகளை வந்து வெளியிடுவாங்களோ அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற அந்த சேர் மேல போட்டு விட்டுருக்காங்க. போட்டு விட்டு என்ன பண்றாங்க, அந்த டேபிள் அந்த டேபிள்ல என்ன வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அவங்க அணிஞ்சிருக்கக்கூடிய கூஃபியா வச்சிருக்காங்க. இதை வச்சிருக்காங்க. இதை ஒரு வீடியோ வெளியிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், அதை சுமந்த அந்த ஆள் வந்து இல்லைன்னு அர்த்தம். அந்த நபர் வந்து இறந்துட்டாங்க. அதனால அவருடைய ஆடை, அவருடைய கூஃபியா, அவர் இருந்த இடம் எல்லாமே வந்து பார்க்கும்போது காலியா இருக்குது அப்படிங்கிறது அவங்க மறைமுகமாக காமிச்சிருக்காங்க. அதனால இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போதே அபு உபைதா அவர்கள் வந்து இறந்துருக்காங்கன்னு தான் தோணுது. ஒருவேளை இறக்கல, அதை சொல்லணும்னு நினைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களே என்ன பண்ணுவாங்க, அவங்க மூலமாக வந்து செய்தியை வந்து பரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமா நம்ம ஒன்று கவனிச்சு பார்த்தா தெரியும், உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் இருந்தா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா அதை தெரிவிச்சிருவாங்க. இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாதான் தெரிவிக்க மாட்டாங்க. அதனால பார்க்கும்போது உயிரோடு இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கு. அது இல்லாம அல் ஜசீராவே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்ல அபு உபைதா அவர்கள் பேசின பழைய வீடியோக்கள் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க. இப்ப வரக்கூடிய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பேசின வீடியோக்களை தான் எல்லாரும் போட்டுட்டு இருக்காங்களே தவிர அது இப்ப பேசின வீடியோ கிடையாது. அதாவது ஒருத்தவங்க இறந்துட்டா அவங்க இதுவரை என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எப்போதுமே என்ன பண்ணுவாங்க, இந்த நியூஸ் சேனல் எல்லாம் போட்டு காட்டுவாங்க. அந்த மாதிரி வரக்கூடிய வீடியோவாக தான் தெரியுது. எதுவுமே இந்த ரெண்டு வாரமாக அபு உபைதா அவர்கள்ட்ட இருந்து வரல. காசா தரப்புலேருந்து போராளிகள் நேரடியாக ஒத்துக்கொள்ளாட்டினாலும் மறைமுகமாக சில சமிக்கைகள் தெரியுது. இது இல்லாம செய்திகள் கொடுக்கறதுக்கு நேத்து ஒரு நபர் வந்திருக்காரு. அவரும் அபு உபைதா மாதிரியே வந்து கண்ணெல்லாம் கட்டி தான் பேசுறாரு. ஆனா அவர் பேர் வந்து வேற ஒரு பேர் சொல்றாங்க. சொன்னது மட்டும் கிடையாம அவர் யாருன்னு பார்க்கும்போது எலைட் ஃபோர்ஸுடைய தளபதின்னு சொல்லிட்டு அவங்களே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஒருவேளை அபு உபைதா அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா எலைட் ஃபோர்ஸுடைய தளபதி வந்து பேசுறதுக்கான தேவை இருந்திருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். சம்டைம்ஸ் வந்து பார்த்தோம்னா மற்ற படைகளுடைய தளபதிகளும் பேசியிருக்காங்க இந்த போர்ல, அது ஒன்று இருக்குது. இருந்தாலும் இந்த சமயத்துல இது நடக்கும்போது வந்து பார்த்தா அபு உபைதா அவர்களுடைய இறப்பை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி தான் இருக்குது. அதனால அபு உபைதா அவர்கள் இருக்கிறாரா இல்லையாங்கிற பேச்சுக்கெல்லாம் வந்து அதனால அபு உபைதா அவர்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்பவே குறைவா இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.